Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச motichur laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அந்த எல்லோ கலர் லட்டுவை விட இதோட அந்த பூந்தி சைஸ் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும். அதுக்காகவே நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ண மாட்டோம், அந்த பூந்தி தட்டு இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி. அதுக்கு அந்த பற்றி எதையுமே கவலைப்படாமல் இன்றைக்கி வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு தான் இந்த motichur laddu பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுங்கிறது வீடியோக்குள்ளே இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே இதை ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பூந்தி தட்டு எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு காமிச்சிட்றேன். இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி சைஸில் தான் இருக்கும். அந்த வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் பூந்தி சைஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக வரும். கார பூந்தி செய்வாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் லட்டு பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம மோத்திச்சூர் லட்டுங்கிறது பார்த்திங்கன்னா அந்த பூந்தி சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு தட்டு வந்து ரொம்ப குட்டி குட்டி சைஸ் வேணும். அது இல்லைங்கிறதுக்கு நம்ம பண்ண மாட்டோம் வீட்டில். அதுக்காக தான் அந்த காய் சீவுறதுல இன்றைக்கி பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியான சைஸாக சேர்த்துக்கோங்க, கம்மியான அளவாக சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வச்சு அடுப்பில் நீங்கள் அந்த பிசுக்கு பதம் வர அளவுக்கு கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பிசுபிசு தன்மை வந்தோடனே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். நான் வந்து நல்லா இன்றைக்கி ரெட் கலராக சேர்த்துக்கிட்டேன். இதில் நீங்கள் ஆரஞ்சு கலராக இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். அப்படியும் motichur laddu செய்யலாம், நல்லாயிருக்கும். எனக்கு பிடிச்ச ரெட் கலர் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விடுங்க. கொஞ்சம் நல்லா பிசு பிசு தன்மை வந்தோடனே ஒரு கால் பாகம் அளவுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்து எடுத்து ஒரு அஞ்சாறு சொட்டு மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது சீக்கிரமே வந்து கெட்டி ஆகிடாமல் நமக்கு அந்த பாகுத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ அது நல்லா கலந்து விட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நல்லா மாவு சலிச்ச கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கப்புறமா ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து எடுத்த உடனே நிறைய சேர்த்துறாம கம்மியாக சேர்த்துட்டு கலந்து விட்டு பார்த்துட்டு மாவோட பக்குவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ வந்து காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கூட பபிள்ஸ்லாம் கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்தாச்சு. இந்த பக்குவம் இருந்தால் போதும். கிட்டத்தட்ட ஒரு தோசை மாவு நம்ம ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்துட்டால் போதும். இப்போ நமக்கு பூந்தி பொரிச்செடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி நம்ம கேரட்லாம் துருவோம்ல, நம்ம வந்து நான் தோல் சீவுறதுலேயே வந்து கேரட் பீட்ரூட் திருவுறது இருக்கும்ல சீவுறது, அதில் தான் இன்றைக்கி நம்ம அந்த பூந்தி பொரிக்க போகிறோம். அது நல்லா குட்டி குட்டியாகவும் நல்லா விழுவும், சூப்பராக ஈஸியாகவும் இருக்கும். இது இல்லை வீட்டில் அப்படின்னா இன்னொரு ஒரு மெத்தடும் நான் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு விட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு ரெண்டு சைடும் நல்லா அப்படி திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் வந்து நம்ம கார பூந்திக்கெலாம் ரொம்ப நேரம் நல்லா மொறுமொறு தன்மை இருக்கிற அளவுக்கு போட வேண்டாம். பொரிச்ச உடனே கரண்டி வச்சு நம்ம லேசாக அப்படி கலந்து விட்டுட்டு லேசாக வெந்துருச்சு, அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும்போதே நம்ம எடுத்துக்கலாம். லட்டுக்கு எல்லாமே அப்படி தான் பண்ணணும். நம்ம கார பூந்தி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா மொறுமொறு தன்மை இருக்கிற வரைக்கும் எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அதான் வித்தியாசம். இப்போ இந்த அளவுக்கு வந்து லேசாக நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த பூந்தியெல்லாம் எடுத்துடலாம். நல்லா குட்டி குட்டியாக இருந்தால் தான் அந்த motichur laddu வந்து பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா எண்ணெயிலேருந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம்.
இது வந்து எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிகரண்டி தான் கரெக்டாக வரும். ஏன்னா அந்த பூந்தி ரொம்ப வந்து குட்டி குட்டி சைஸாக இருக்கிறதுனால வேறு எதுவும் கரண்டியில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பூரியெல்லாம் பண்ணுறது அப்பளக்கரண்டி அதிலலாம் எடுக்க முடியாது. அதனால இந்த மாதிரி கரண்டியில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து இது எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த காய் சீவுறதுல இல்லை வேறு எதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்த பார்த்தீங்களா, அது என்னன்னு கேட்குறதே நான் சொல்லிடுறேன். அது வந்து ஒன்றும் இல்லை, நம்மளோட இடியப்பத்தட்டு, நம்ம இடியப்பம் புளிவோம்ல வீட்டில், அதை வந்து அதில் அந்த இடியப்ப இதில் வந்து அச்சை வச்சுட்டு நீங்கள் அதில் ஊற்றிட்டு இப்படி தட்டி தட்டி விட்டாலும் குட்டி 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 பூந்தியாக விழும். அதுவும் ஒரு சூப்பரான ஐடியா தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் கை வந்து சூடு பொறுக்கணும். ஏன்னா அது டேரெக்டாக எண்ணெய்க்கு மேலே வச்சு பண்ணும்போது கை சூடு வந்து சில பேருக்கு தாங்காது. இப்போ அடிக்கடி நல்லா சமையல் பண்ணுறவங்க அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அது ஈஸி தான். புதுசாக சமையல் பண்ணுறவங்க பண்ணும்போது கை சூடு வந்து பயங்கரமாக அடிக்கும். பாருங்கள், நான் இடியப்பத்தட்டில் தான் செய்கிறேன். இதுலேயுமே நல்லா குட்டி குட்டியான பூந்தியாக வரும். இப்போ உங்களுக்கு வந்து அதை விட அந்த காய் சீவதை விட இதில் வந்து கொஞ்சம் பூந்தி சைஸ் கொஞ்சம் பெருசாக விழுது. அதான் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஆனால் நல்லா வருது. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அதில் வேணாலும் செஞ்சுக்கோங்க, இதில் வேணாலும் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த பூந்தியெல்லாம் வந்து எப்படி நம்ம மோத்திச்சூர் லட்டுவாக மாற்றுறது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த பூந்தியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பாவு வச்சுருக்கோம். ரொம்ப நேரம் அதை ஆற விட்டுறக்கூடாது. அந்த சூடு இருக்கும்போதே கடகடன்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுறோம். இப்போ அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடு கலந்து விட கலந்து விட அந்த பூந்தியிலெல்லாம் அந்த கலர் வந்து இறங்கும். கலர் இறங்கிட்டு நமக்கு நல்லா அந்த கலர்ஃபுல்லான ஒரு பூந்தி ஃபஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு கொஞ்சம் நேரம் கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அப்படியே அது கொஞ்சம் உறிஞ்சிக்கிறோம். அந்த உறிஞ்சிக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு பதினஞ்சு முந்திரி சேர்த்து வறுத்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இதில் என்ன இன்னொன்று பண்ணுறேன்னா, நெய் நிறைய சேர்க்கல. மோத்திச்சூர் லட்டில் நெய் நிறைய தான் சேர்க்கணும், நான் கம்மியாக சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. நெய் நிறைய பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நிறைய நெய் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். எனக்கு வந்து நெய் அவ்வளோதான் வந்து வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் கம்மி பண்ணி தான் நெய் கம்மி பண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து கொடுக்கணும். அதாவது நம்ம ரைஸ்லாம் தம்மில் போடுவோம்ல அந்த மாதிரி இது நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்காக அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் நீங்கள் அப்படியே கம்மி பண்ணி போட்டு கலந்து கலந்து கொடுத்தா போதும். இன்னும் அந்த பூந்தியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதமெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம பூந்தி எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிட்டு பூந்தி பார்க்குறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கான பக்குவமும் இருக்கும். ரொம்ப ஈரமாக இருந்தால் லட்டு பிடிக்க முடியாது இல்லையா, அதனால் இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நான் போட்டுட்டேன். போட்டு கொஞ்சம் நேரம் லேசாக மட்டும் ஆற விட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம பூ லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப சூடாக இருந்தால் நம்ம கை கண்டிப்பாக பொறுக்காது, பிடிக்க முடியாது. இதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குன்னா அதுக்கு காரணம் நெய் தான். நெய் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உருண்டைகள் லட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சைஸு மேக்ஸிமம் motichur laddu இவ்வளோ சைஸில் தான் இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம வந்து பிளேட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லட்டு பிடிக்கிறது வந்து பெரிய கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். அதனால் டக்குன்னு நான் வந்து பிடிச்சி காமிச்சிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு பிளேட்டில் வச்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த motichur laddu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இது ஐ ஐக்கானையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த பூந்தி தட்டு இல்லை அப்படின்னு இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான motichur laddu செய்யலாம். நெக்ஸ்ட்டு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.